Hi friends, welcome to our channel. சின்னவங்க முதல் பெரியவங்க வர ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து இந்த இஞ்சி சொரசம் நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கு வந்து செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணி நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன். அதை நம்ம அப்படியே வச்சிட்டோம்னா கீழே வந்து ஒயிட் கலரில் வந்து அப்படியே நமக்கு ஸ்டோர் ஆயிரும். இனி வந்து ஒரு பாத்திரத்தை வந்து சூடு பண்ணிக்கலாம். வடைச்சட்டி மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா சூடாகணும். இதுக்கடுத்து தேன் ஊற்றணும். நம்ம தேன் ஊற்றினோன்னு சுர்ருன்னு நமக்கு சத்தம் கேட்கணும். அந்தளவுக்கு பாத்திரம் வந்து நல்லா சூடாக இருக்கணும். இப்போ தேன் ஊற்றிட்டு சுற்றி நுரைச்சி வருது பாருங்கள். அதை மாதிரி கம்ப்ளீட்டாக உள்ளே வர கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி நுரைச்சிட்டு இருக்கிறது உள்ளே வர வரும். அதே மாதிரி வர டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த இஞ்சி தண்ணியை உள்ளே ஊற்றுனோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் குவான்டிட்டி கொஞ்சமாக தான் தேன் ஊற்றுறோன்னா டக்குன்னு நமக்கு வந்து நுரைக்கொட்டி வந்துடும். அதனால் உடனே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இஞ்சி ஊற்றிக்கலாம். ரொம்ப அதிக நேரம் கழித்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இஞ்சி ஊற்றணும் அப்படின்னா ஜவு மிட்டாய் பதத்துக்கு வந்துடும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எடுக்கிறது கஷ்டமாக இருந்தால் லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிடலாம். இதை மாதிரி நல்லா ஃபுல்லாக உள்ளே வர நல்லா நுர பொங்கி வந்ததும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இஞ்சி தண்ணியை ஊற்றினோன்னா நல்லா லிக்யூடாக நமக்கு வரும். இங்கே வந்து ஒயிட் கலரில் உள்ளதெல்லாம் ஸ்டோர் ஆயிரும். அவ்வளோதான். இனி வந்து நம்ம ஆற வச்சு நம்ம குடிக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்பூன் குடிக்கலாம். என்னோடய பையன் எட்டு வயசு, அவனுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொடுப்பேன். பெரியவங்க நம்ம வந்து கால் கப் அதை மாதிரி நம்ம எடுத்துக்கிடலாம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும். குழந்தை பிறந்தவங்கெல்லாம் நார்மல் டெலிவரியாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ்க்கு இந்த இஞ்சி சொரசம் டெய்லி நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க. நான்லாம் அப்படி தான் குடித்தேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள்.